தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்க மனசுல ஒரு பாரம் எப்ப பார்த்தாலும் இருந்துகிட்டே இருக்கு. என்னடா வாழ்க்கை, நமக்கு மட்டும்தான் இப்படி கஷ்டம் வருதா, இதோட வாழ்க்கையை முடிச்சிக்கலாமா இப்படின்னு ஒரே இந்த மாதிரியான சிந்தனையில மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்க கடந்த சில நாட்களாகவே அவங்க மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டம் நஷ்டம் வரும், கண்டிப்பா ஒரு நாள் உயர்வு வரும். அதனால பொறுமையாக நீங்க இருக்கணும். முக்கியமா தனுசு ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா, நல்ல எண்ணம், அடுத்தவங்களுக்கு கெட்டது செய்யணும்னு ஒரு பர்சன்டேஜ் கூட நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லெண்ணத்துடன் இருப்பவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. முக்கியமா கேது பகவானுக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் நீங்கள் செய்து வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் எந்த தொழிலை செய்து வந்தாலும் சரி, தனுசு ராசி அன்பர்களை உங்களுடைய தொழிலில் இருந்த அனைத்து தடைகளும் விலக ஆரம்பிக்கும். அதாவது நீண்ட கஷ்டத்தை எல்லாம் சந்தித்து வந்திருப்பீங்க. அதனால வாழ்க்கையே வேண்டாம், வாழ்க்கையை முடிச்சுக்கலாங்கிற அளவுக்கு போயிருப்பீங்க. தயவு செய்து அதை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்துல தனுசு ராசி அன்பர்களை உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட இருக்கிறது. எந்த அளவுக்கு இத்தனை நாட்களாக வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும் சந்தித்து வந்த உங்களுக்கு வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி வாழ்க்கையின் உச்சத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீங்க. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க போகிறது. முக்கியமாக நீங்க எந்த ஒரு தொழிலை செய்தாலும் சரி, அதிலிருந்து லாபமானது இரட்டிப்பு மடங்கு வர இருக்கிறது. நீங்கள் எந்த வேலையை நினைத்தாலும் சரி, உடனடியாக நினைத்தபடி நடத்தி தீரும் அளவிற்கு உங்களிடம் வந்து ஒரு தைரியம் இருக்கிறது. ஆனா கடந்த சில நாட்களாகவே எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, ஏதாவது ஒரு தடை, தேவையில்லாத தடைகள் மட்டுமே வந்து கொண்டே இருந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. கடின உழைப்பிற்கு ஒரு உதாரணம்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். சின்ன வயசுல இருந்து கஷ்டத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டே வர்றவங்கன்னா அது தனுசு ராசிக்காரங்க தான். எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறிடலாம் அப்படின்னு கடின உழைப்பை வந்து செய்துகிட்டே வராங்க. எவ்வளவுதான் கடின உழைப்பை உழைத்தாலும் கூட அவங்களுக்கு ஏற்ற பலன் என்பது இதுவரைக்குமே கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது கண்டிப்பா. ஏன்னா அவ்வளவு கஷ்டம் மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்கு. அதாவது குடும்ப சூழலுக்காண்டி என்ன வேணாலும் நம்ம கஷ்டப்படலாம், அந்த அளவுக்கு இறங்கி போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வாங்க, அதாவது வாங்கணும் அப்படின்னு பல வருடங்களாக மிகப்பெரிய ஆசையெல்லாம் கிடையாது, ஓரளவுக்கு ஒரு சின்ன ஆசைனே வச்சுக்கலாம். அதுக்குமே பலவிதமான கஷ்டங்களை பட்டு ஒரு வழியா இப்பொழுதுதான் அதை வாங்குவதற்கான வாய்ப்பும் வந்திருக்குது. பெரிய பொருளெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு பொருள் வாங்க வேண்டும் ஒன்னு அப்படின்னு பல வருடங்களாகவே மனதில் ஆசையை வளர்த்து கொண்டு இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அதை வாங்கக்கூடிய நேரம் கூடி வந்து விட்டது. முக்கியமா தனுசு ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அதாவது அடுத்தவங்களுக்கு எவ்வளவு வேணாலும் நம்ம செய்யலாம் அப்படிங்கிற குணத்துல தான் வாழ்ந்துட்டு வராங்க. ஆனா அவங்க வீட்டுல த அதாவது அவங்கள மதிக்கவே மாட்டாங்க, ஒரு ஆளாவே வந்து மதிக்க மாட்டாங்க. அம்மா அப்பா தான் அப்படின்னு பார்த்தா கூட பிறந்தவங்களும் சரி தனுசு ராசி அன்பர்களை ஒருபோதும் வந்து மதிக்கவே மாட்டாங்க. அதுவே அவங்க மனசை வந்து ரொம்ப வந்து கவலைக்கு வந்து உள்ளாக்கும். ஏன்னா சொந்த பந்தமே நம்மளை மதிக்கலன்னா வேற யார் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்திலே வாழ்ந்து வருவாங்க. அதாவது திருமணம், திருமணத்தை பத்தி தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் வந்து நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுடைய வரன் தான், உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற வரன் தான் உங்கள் வாழ்க்கையை அப்படியே மாற்ற போகின்றனர். அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே அவர்கள் மூலமாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தையும் நீங்களா சந்தித்து வந்தீங்களோ தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையுமே தீர்க்கிறதே உங்களுடைய திருமண வரன். உங்களுக்கு ஏற்ற வரன் அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையானது அப்படியே ஒளிவட்டமாக மாற ஆரம்பிக்கும். இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் அப்படியே தலைகீழாக மாற ஆரம்பிக்கும். உங்க குடும்பத்துல அண்ணன் தம்பி தங்கச்சி அம்மா அப்பா கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டத்தெல்லாம் நீங்க பார்த்து வந்தீங்களோ அந்த கஷ்டமே இல்லாம உங்களுடைய வரன் உங்களை பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில திருப்பு முனையானது நடக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, விரைவில் உங்களுக்கு உங்களுடைய தெய்வமே வந்து குழந்தையாக வயிற்றில் கருவாக உருவாக இருக்கிறது. முக்கியமாக உங்களுடைய லாபங்கள் வந்து நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்க போகிறது. அலுவலகத்துல வந்து உங்கள் உடன் வேலை செய்வோரிடம் தேவையில்லாத ஏதாவது பிரச்சனைகள் எப்பொழுதாவது பார்த்தாலும் உண்டாகி கொண்டே இருக்கும். அதனால் அவர்களிடம் பேச்சுவார்த்தை அதிகம் வைத்துக் கொள்ளாமல் விலகி இருப்பதே உங்களுக்கு நன்மை. அது மட்டுமல்ல, நீண்ட வருடங்களாகவே புதிய தொழிலை தொடங்க வேண்டும் என பல முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது புதிது அதாவது புதிதாக தொழில் தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது அதிலிருந்து வெற்றிகளும் சரி லாபங்களும் சரி அது மட்டும்தான் வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே குடும்பத்தில் இருந்த தேவையில்லாத அனைத்து நெருக்கடிகளும் இந்த நேரத்தில் விலக ஆரம்பிக்கும். முக்கியமா ஒருத்தங்களுக்கு ஒரு வாக்கு ஒண்ணு நீங்க கொடுத்திருப்பீங்க. அந்த கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் நேரமும் உங்களுக்கு வந்துவிட்டது.
வெளிநாட்டுக்கு போகணும், வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு பல கனவுகளை கண்டு கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களே, தற்பொழுது உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்து விட்டது. வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லும் வாய்ப்பு கைகூடி வந்து விட்டது. அந்த வெளிநாட்டிற்கு சென்று அதை வைத்துதான் சம்பாதித்து வாழ்க்கையில் நீங்கள் அதாவது கடன் அனைத்தையும் தீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்த உங்களுக்கு தற்பொழுது வெளிநாட்டு வேலையானது கிடைக்கப் போகிறது. புதிய சொத்து வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற உங்களுடைய கனவு அனைத்துமே தற்பொழுது நனவாக இருக்கிறது. அதற்கான நேரமும் தனுசு ராசி அன்பர்களை உங்களுக்கு வந்துவிட்டது. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சிகள் நீங்க செய்றீங்களோ அந்த முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாக மாற இருக்கிறது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் ராசியை பார்ப்பதால் உங்களுடைய செயல்கள் வேகம் மட்டுமே அதிகரிக்கும். எந்த ஒரு வேலையை செய்தாலும் சரி, வேகமாக செய்து அதை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் அளவிற்கு உங்களிடம் திறமையானது இருக்கிறது. திட்டமிடாமல் கூட ஒரு சில வேலைகளில் இறங்கினால் அதிலிருந்து தேவையில்லாத சங்கடத்திற்கு ஆளாவீர்கள். அதனால் எந்த ஒரு வேலையை செய்யும் பொழுது பொறுமையாக யோசித்து செய்வது நல்லதா கெட்டதா என சிந்தித்து நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த வேலையானது வெற்றியாக மாறும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு ஒரு வேலையை செய்யும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் மட்டுமே ஏற்படும். கேந்திர பலத்துடன் சூரியனும் ராகுவும் சஞ்சரிப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற லாபம் அனைத்துமே உங்களுக்கு வர இருக்கிறது. ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய பிள்ளைகளின் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அதாவது திருமணம் ஆனதுக்கு அப்புறமா உங்களுடைய குழந்தைகளை வைத்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பல முயற்சிகளை நீங்க செய்வீங்க. கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு எல்லாமே வெற்றிகரமாக மாறக்கூடும். நீங்க தனியா இருந்த வரைக்கும் கஷ்டம் நஷ்டம் உங்களுடைய உடன் பிறப்புகளால பெத்தவங்களால கஷ்டம் நஷ்டத்தையும் மட்டுமே நீங்க அனுபவிச்சு வந்திருப்பீங்க. மகிழ்ச்சி என்பதே கொஞ்சம் கூட இருந்திருக்காது. ஆனா திருமணமாகி உங்களுடைய திருமண வரனாலையும் உங்கள் வாழ்க்கை அப்படியா மாறும், தலைகீழாக மாறும். திருமண வரன் மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளால் உங்கள் வாழ்க்கை வந்து மிக மிக மகிழ்ச்சி அடையும். அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு திருமணத்திற்கு பிறகு நடக்க இருக்கிறது. அதனால் தனுசு ராசி அன்பர்களே, நம்ம வாழ்க்கையில மட்டும்தான் கஷ்டம் வருது, மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டமே வரல, நம்ம எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் வருது அப்படின்னு பல சிந்தனைகள் மனசுல ஒரு பாரத்தோடவே வாழ்ந்துட்டு வரீங்க. அந்த பாரத்தெல்லாம் தூக்கி தூரா போட்டுட்டு அடுத்து என்ன செஞ்சா நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைச்சு வாழுங்க.
சொந்த பந்தம் ஆயிரம் நினைப்பான், அதை பத்திலாம் நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. அவன் அப்படி நினைப்பான் இப்படி நினைப்பான் அதே நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையை நீங்க அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியாது. ஏன்னா அவன் என்ன நினைப்பான் நினைச்சுக்கிட்டே நீங்க அதே இடத்துல தான் உட்காந்துட்டு இருப்பீங்க. அவன் ஆயிரம் பேச்சு பேசிட்டு அவன் முன்னேறி போய்கிட்டே இருப்பான். அதனால தேவை இல்லாம யாரை பத்தியும் எதையுமே நினைக்காம உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செஞ்சுட்டே.